வெள்ளி Haram தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்படி இருக்கக்கூடிய பியூர் வெள்ளி ஹாரம்ல தான் நாம இந்த மாதிரி கோல்டு பாலிஷ் கொடுத்துருக்கோம். ஒரிஜினல் தங்கத்தில் வாங்குற Haram பார்க்கறதுக்கு எந்த ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குமோ அதே சேம் ஃபினிஷிங் அண்ட் லுக்கு தான் நாம இந்த gold plated சில்வரில் கொண்டு வந்திருக்கோம். நான் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் நிறைய பேருக்கு அவங்க வெள்ளின்னு சொல்கிறாங்க, அது எப்படி நாங்கள் நம்புறதுன்னு சொல்லி கொஸ்டின் இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு தனித்தனியாக ரெண்டையும் காமிக்கிறேன்.
இது
பியூர் வெள்ளி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரீவேல்யூ அமௌண்ட் அப்படியே கிடைக்கும். இதே இப்போ நீங்கள் மேரேஜுக்கு ரெண்ட்டுக்கு எங்கேயாச்சும் நல்ல கிராண்டாக இருக்கக்கூடிய செட்டு வாங்கினாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து அந்த காசை நீங்கள் எங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா தங்கமுலாம் போச்சுன்னா வெள்ளி Haram நீங்கள் உடனே வாங்கிட்டு போயிடலாம்.
இதோ அப்புறம்
அதை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிட்டு எப்போ வேண்டாம்னு நினைக்கிறீங்களோ அப்போ நம்ம ஷாப்லேயே கொடுத்தீங்கன்னா அன்னைக்கு வெள்ளி ரேட் என்ன இருக்கோ அந்த ரேட்டுக்கு நம்ம அப்படியே எடுத்துப்போம். அதுவும் நீங்கள் நெக்லஸ் அண்ட் Haram சேர்த்து காம்போவாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஆஃபர் கிடைக்கும். இந்த பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் எல்லாமே Kavin silver jewellery யில இருந்து தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
நம்ம
அண்ட் நம்ம ஷாப் மதுரை ஒத்தக்கடையில் லொக்கேட் ஆயிருக்கு. ஷாப் பக்கத்தில் விநாயகா மெடிக்கல்ஸ் இருக்கும். அண்ட் ஒத்தக்கடை பள்ளிவாசல் பஸ் ஸ்டாப்ல நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு.
ஆன்லைன்.
ஆர்டர்ஸ்க்கு ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.